கார்த்திகை நட்சத்திரமா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான்.
எதுலேயும் தடங்களாகவே இருக்குங்களா? தொடர் தோல்வியிலேயே சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை முக்கியமான காரியம் ஒன்று வெற்றி பெறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், அதை வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். வெற்றிக்கான டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு ராசியில் எதில் பிறந்திருந்தாலும் சரி, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் வழிபாடு மிக சிறப்பு. எப்போல்லாம் உங்களுக்கு மதுரைக்கு போகிற வாய்ப்பு இருக்கோ, அல்லது நீங்கள் மதுரையிலேயே இருந்துட்டாலும் அடிக்கடி போய் திருப்பரங்குன்றம் முருகன் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். காரிய தடங்கல்களை நீக்கும். நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையோடு இதை சேர்ந்து செய்யணும். இதை மட்டும் பண்ணால் வெற்றிங்கிறது கிடைக்காது. நீங்கள் எந்த வேலையை செய்கிறீங்களோ, எதை மைண்டில் வச்சுட்டு செய்கிறீங்களோ, அந்த செய்கிற வேலையோடு சேர்த்து இந்த வழிபாடும் பண்ணிட்டு வாங்க, மிகப்பெரிய வெற்றியை தரும். அதே போல் அரச மரத்து இலையை எடுத்து நல்லா கழுவி, நல்ல தண்ணியில் கழுவி நிழலில் காய வச்சு அதை எடுத்து கொண்டு போய் ஒரு லேமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பீஸ்ஃபுல் மைண்டை தரும், நல்ல வெற்றியை தரும், காரிய தடங்கல்களையும் நீக்கும். அதே போல் எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, எப்போல்லாம் சீசன் இருக்கோ, அப்போல்லாம் நவாப்பழம், நாவல் பழம்னு சொல்லக்கூடிய நவாப்பழத்தை வாங்கி நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லாத குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு பெரிய புண்ணியம் சேராது. இல்லாதவங்க வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு மனசார ஒரு வாழ்த்து சொல்லுவாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தரும். அதனால் இதெல்லாம் தொடர்ந்து உங்கள் செய்கிற வேலையோடு சேர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வாங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். காரிய தடங்கல்கள் நீங்கும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.